பரவாயில்ல வதுல அசமா போற நன்னாரி பையல தான் துபாயின்னு சொல்லியிருக்கேன்ப்பா தமிழ் இப்படி மாறிட்ட தம்பிதான் அந்த தம்பி பேரை என்னால் சொல்ல முடியாது ஓகே ஓகே என்னடி கோயிலுக்குள்ள காலை உடச்சு போட்டுடா எப்படி பாண்டியராஜு கமநாட்டி நாத தான் தின்னுதா இல்ல வேற ஏதாவது தின்னுதான்னு தெரியும் ஏமா வால்மு மீண்டும் வருக போடா பொறம்போக்கு சந்திரனா கமநாட்டி உங்க ஆத்தால கிட்ட போய் கேள்ற போடா டே போட விலங்காத நாய உங்க அம்மா பார்த்து வேற எவெல்லாம் கேப்பாண்டா வேற எவெல்லாம் இல்ல அப்படி எதாவது நான் பேசிடுவேன் நானும் பேசுவேன் அப்புறம் போட டே போட நாய்க்கு பிறந்த நாகாரு

ஆமாண்டா பொறம்போக்கு ஆமா என்ன இப்போ எட்டு மூடு இது உருளை கிழங்கு வரும் இப்படி வை இப்படி வை இப்படி வை இப்படி வை இப்ப விசில் பேட்டல இருக்கோட்டு ஏகேஆர் சொல்லுங்க நல்லா இருக்காங்க துறை நீங்கள் எப்படி இருக்கீங்க ஹாய் விஜயகுமார் ஹாய் வா ஜேகே ஜேக்கே உன்னால் பேட் கமெண்ட்டை ரிமூவ் பண்ண முடியும் டைம் அவுட் கொடுக்க முடியும் जबीर के जेकेन लाल किया हाय शादी के जबीर की है हैप्पी